சார், ரீசெண்டாக கேரளாவில் ஒரு பெரிய சர்ச்சையான விஷயம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஹேமா கமிட்டிங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிய சர்ச்சையும் பெரிய அதிர்வலையும் வந்து கேரளா சினிமா இண்டஸ்ட்ரியிலே உருவாகிடுச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது என்ன நினைக்கிறதுங்க, அவங்க அறிக்கையை கொடுத்து இவ்வளோ ஏன் லேட் பண்ணாங்க, அது ஒரு கொஸ்டின் இருக்கும். அவ்வளோ லேட் பண்ணது என்ன காரணம்னு. ஆனால் சினிமா ஃபீல்டில் வந்து Kerala cinema field, Tamil Nadu cinema field அப்படியெல்லாம் கிடையாது. ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்து கமிஷன் போடணும். இதுக்கு வரம்பு மீறின வலுக்கட்டாயப்படுத்தி தொந்தரவு பண்ணி அவங்கள வந்து பெண்களை வந்து தொந்தரவு பண்ணி அழைப்புக்கு கூப்பிடுறது, விருப்பத்துக்கு அழைக்கிறது வந்து கமிஷன் போடணுன்னா அது முடியாது. ரெண்டாவது, இது ரொம்ப சிக்கலான, மனித குலத்திலே ரொம்ப சிக்கலான விஷயம் வந்து செக்ஸ் விஷயந்தான். அது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி மேலேயும் கீழேயும் பள்ளத்துலையும் கிள்ளத்துலையும் காட்டு வழி பயணத்துலையும் என்னன்னு பெரிய பெரிய ஆளுங்களாலேயே சரியாக ஸ்டடி பண்ண முடியல. அது சீன பெருஞ்சோறு மாதிரி நீட்டுக்கிட்டே போகும். ஒரு என்னென்னமோ சொல்கிறாரு, என்னென்னமோ சொல்கிறாங்க. ரொம்ப யோசனை பண்ணவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ரொம்பலாம் நீ அதனால் தொந்தரவு அடைஞ்சிக்காத, ஆம்பளும் பெம்பளும் ஒன்று தான், நல்லா கவனித்து பாரு, ரெண்டு பேரும் ஒன்று தான், அதில் ஏதோ ஒரு அட்ராக்ஷன், இயற்கை வந்து குழந்தை உற்பத்திக்காக மிகப்பெரிய அட்ராக்ஷன் அது மேலே வச்சிருச்சு பெண்கள் மேலே. பெண்களுக்கும் குழந்தை உற்பத்தி தேவைப்படுது. ஆனால் பெண்களோட செக்ஸ் ஒரு பார்ட், ஒரு ஸ்டைல், ஒரு ரூட்டு, ஆம்பளையோட செக்ஸ் ஒரு ரூட்டில். ஆனால் ரெண்டும் ஒரு இடத்துல சந்திச்சுக்கும். அது விருப்பத்துடன் சந்திச்சுக்கணும், வலுக்கட்டாயப்படுத்தி சந்திச்சக்கூடாது. அதுதான் பிரச்சனை. ஆம்பளை சடனாக செக்ஸுக்கு ரெடி ஆகிடுவான். சின்ன வயசில் ஒரு செருப்பை பார்த்துட்டு பொண்ணு செருப்பை பார்த்து அவன் ரெடி ஆகிடுவான். ஆனால் பொம்பளைங்க அப்படி ஆக முடியாது. அவங்க ரொம்ப நிதானித்து தெளிவாக பாதுகாப்பு, இவன் யார், நம்மளை யூஸ் பண்ண வர்றானா அப்படிங்கிறதுலாம் நிறையா கணக்கு போட்டுட்டு அவங்க செய்கிறாங்க. அவங்கள அவங்க தான் காப்பாற்றிக்கணும். எந்த நேரமும் ஒவ்வொரு பின்னாடியும் வந்து ஒரு ஆள் நிற்க முடியாது. கழுத்து நிறையா நகையை மாட்டிக்கிட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு பொண்ணு எந்த வித அச்சுறுத்தலும் இல்லாமல் வீடு போய் என்னைக்கு சேர்றாலோ அன்னைக்கு தான் இந்தியா சுதந்திரம் நடந்துச்சுன்னு. உலகமே சுதந்திரம் அடையாது. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. தன்னைத்தானே காப்பாற்றிக்கணும். அதில் என்னன்னா, பெண்கள்கிட்ட உள்ள ஒரு பெரிய பலவீனமான விஷயம் என்னன்னா, எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு டோட்டலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. அவங்க கால சுச்சுவேஷனில் சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, வெளியே சொல்ல முடியல. உள்ளுள்ளாரே மனசுள்ளாரே புடுங்கிட்டு, மனசுள்ளாரே வருத்தப்பட்டு, மனசுள்ளாரே கதறிட்டு அழுது முடிச்சுட்டு போயிடுறாங்க. இதை வந்து வெளியே சினிமா ஃபீல்டுங்கிறதுனால இதை சொல்கிறாங்க. ஒரு டாக்டர் கற்பழிக்கப்பட்டிருக்கா கர்ண கொடூரமாக, அதுவும் டாக்டர்.
அதுக்கப்புறம் வந்து எவ்வளவோ பேர் கற்பழிச்சிருப்பாங்க இந்த இந்த உலகத்தில். எவ்வளவோ கற்பழிப்பு நடந்திருக்கும். எல்லாம் திறமளவில் இருட்டிலேயே கரைஞ்சி போச்சு, இருட்டிலேயே காணா போச்சு. இது இது மாதிரி வர்றது நம்ம காதுக்கு வர்றது ஒன்று, வராதது தொண்ணூத்தொம்பது. ஏன் ரெண்டு வருஷம் மூடி வச்சுருந்தாங்க? இதை ஒன்றும் பண்ண முடியாது, இந்த செக்ஸ் விஷயம் வந்து ரொம்ப பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால பிரணாப் விஜய் தூக்கி போட்டார் போல் இருக்கு, ப்ரெஷர் தாங்காமல். ஆனால் அதிர்ச்சிகரமாக இருக்குது. அதில் சம்மந்தப்பட்ட ஆளுங்க பேரெல்லாம் யூகத்தின் பேர்லையும் நிஜமாகவும் நேராகவும் பார்க்க கேள்விப்படும் போது அதிர்ச்சிகரமாக இருக்குது. ஆனால் இன்னொரு விதத்தில் அதிர்ச்சியெல்லாம் இல்லை. எங்கே வந்து ஆண் பெண்கள் இருக்காங்களோ அங்கே வேறு ஒரு விதமான வைப்ரேஷன் வந்துடும். அதுவும் சினிமா அப்படின்னு வந்துட்டாங்கன்னா, எடுத்து கால் வச்சுட்டாங்கன்னா அவங்க வந்து பொது பொருள் மாதிரி பப்ளிக்கே அப்படி தானேங்க நினைக்கிறாங்க. பப்ளிக் மட்டும் ஒழுங்காக இருக்காங்களா? சினிமா நடிகைன்னா தரக்குறைவாக தான் பார்க்குறாங்க. ஒரு விதத்தில் ரசிகராக இருக்காங்க, ஒரு விதத்தில் தூக்கி வச்சுருக்காங்க, இன்னொரு விதத்தில் ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது சான்ஸு களம் நிறையாங்க. அவங்க சந்திச்சுக்கிறது, பேசிக்கிறது, தனியாக உட்காந்துக்கிறதுலாம் சான்ஸ் ஜா ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அது ஒரு தனிப்பட்ட தொழிலாக போனதுனால அங்கே டிமாண்ட் பண்ணுறாங்க. நம்மளால் இவ்வளோ புகழ் அடைஞ்சிடுவாங்கங்கிறதுக்கு டிமாண்ட் பண்ணுறாங்க. அதில் டிமாண்ட் பண்ணாத ஆர்டிஸ்ட்டு ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட்டும் இந்தியாவில் இருந்திருக்காங்க, உலகத்தில் இருந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் கமிஷன் போடணும்னா ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்து நான் சொல்லிட்டேன். ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்து அதை போட்டுக்கணும், எண்ணிக்கையில் அடங்காத கமிஷனை போடணும். அத்துமீறல் இதெல்லாம் என்ன பண்ணுறது? இது வந்து கடவுள் படைப்பில் உள்ள ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக். கடவுள் பண்ண பெரிய மிஸ்டேக்கில் இது ஒன்று. அதாவது இவன் சடனாக ரெடி ஆயிடுறான் செக்ஸுக்கு. அவங்க வந்து செக்ஸுக்கெல்லாம் ரெடி ஆக மாட்டாங்க. அவங்க வந்து கண்ணியத்தை பார்ப்பாங்க, ரொம்ப கரெக்டாக இருக்கணும், அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும். வலுக்கட்டாயப்படுத்துறது இருக்குல்ல, ஒரு பொருளை காட்டி வலுக்கட்டாயப்படுத்துறது, அதை ஒரு பொருளை, ஒரு போஸ்டிங்கை, ஒரு சலுகையை காட்டி கம்பல் பண்ணி கார்னர் பண்ணுறது வெறுக்கத்தக்கது. இது காலகாலமாக தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
இது அந்த டாக்டர் அவங்களோட விஷயத்தை திசை திருப்புற மாதிரி கூட தோணுது சார்.
ஐயோ, அது கர்ணகொடூரமான விஷயம். அங்கே ஒரு கல்லூரி முதல்வர் வந்து உடல் உறுப்புகள்லாம் விற்றுருக்கான். அவன் வந்து பவுன்சரோட தான் அந்த ஆள் வந்திருக்கான். என்னென்னமோலாம் தான் அம்மா வந்து மம்தா பானர்ஜி என்னென்னமோலாம் வந்து நான் நானும் போராடுறேங்கிறான்லாம் பார்த்துச்சு. வர்ற விஷயங்கள்லாம், கேள்விப்படுற விஷயங்கள்லாம் பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. மனுஷன் வந்து ஒரு கட்டத்தில் எவ்வளவோ பெரிய ஆளுங்கள்லாம், புத்தர்லாம் நாலடியை தாண்டி பார்க்காதன்னார் தன்னோட சன்னியாசிங்களை. நாலடிக்கு மேலே நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா யாராவது பார்ப்ப, உன் மனசு ஒரு நிலையிலேருந்து அதில் விலகிடும். நீ நடக்க போகிறது நாலடி பள்ளமாக என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நாலடிக்கு மேலே ஏன் காலை தலையை தூக்கி பார்க்குறேன்னு.
இதுக்கு இதுக்கெல்லாம் பெரிய பெரிய இறை தூதர்கள், பெரிய பெரிய ஞானம் அடைஞ்சவங்க, பெரிய பெரிய சயின்டிஸ்ட்டு, இவங்களாலே தீர்வு கொண்டு வர முடியல. சுத்தமாக போட்டு கண்ணு கண்ணு எது கண்ணு மட்டும்தான் தெரியணும், ஃபுல்லாக ட்ரெஸ்ஸில் போட்டு மறைச்சிடு அப்படின்னு இஸ்லாத்து. பார்த்தா தானே பிரச்சனைன்னு. நீங்கள் சைக்காலஜியாக யோசனை பண்ணி சிக்மண்ட் பிராய்டிட்ட போனீங்கன்னா பார்க்கலன்னா தான் இன்னும் அதிகமாகும். சாதாரணமாக வந்து சாதாரணமாக இங்கிலீஷ்காரங்க ஸ்கேட் போட்டு போகிறது வந்து ஒன்றும் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ரொம்ப மூடி வச்சுருக்கவங்க கால் கெண்டைக்கால் தெரிஞ்சாலே ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அதனால் மூடி வைக்க மூடி வைக்க இன்னும் அட்ராக்ஷன் அதிகமாகுது அப்படி ஒன்று ஒரு ஒரு உளவியல் சொல்லுது. இவங்க இறை தூதர்கள் எல்லாருமே தடுமாறி போன இடம் வந்து சரியான தீர்வை சொல்ல முடியாதது செக்ஸ் தான்.
சார், இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
இல்லை, செக்ஸுக்கு ஒரு முடிவு வந்துடுச்சுங்க. காரணம் ரொம்ப கிட்டக்க வந்துடுச்சு. எல்லா பிரச்சனையும் இது மாதிரி மனித குலத்தில் இருக்க எல்லா பிரச்சனையும் சரிப்படுத்தினது சயின்ஸ் தான். சயின்ஸ் தான் எல்லாத்தையும். பணக்காரன் ஏழை, பணக்காரன் வீட்டில் தான் ஃபோன் இருக்கும். விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் தான் எல்லார் கையிலையும் ஃபோனை கொடுத்துச்சு. ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாம் வச்சிங்க அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஜாதி மதம் கீதி மதம் எல்லாத்தையும் வந்து சயின்ஸ் தான் சரிப்படுத்த முடியும். செக்ஸையும் சயின்ஸ் தான் சரிப்படுத்த முடியும். இப்போ வந்து ரோபாலாம் வந்துடுச்சு. இன்னும் நீ உங்கள் காலத்தில் நீங்கள் பார்த்துருவீங்க. இன்னும் ஒரு ஐம்பது வயசுலாம் செக்ஸ் டார்ச்சர் பொம்பளைங்களுக்கு இருக்காது. அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரோபோ பண்ணிக்குவான். ப்ளூ கலரில் எனக்கு ஒரு பொண்ணு வேணும், ப்ளூ ஐஸில் வேணும், லைட் க்ரீனாக இருக்கட்டும், அப்படி கூட பண்ணுவானுங்க. இந்த இந்த கன்றாவியெல்லாம் இது கன்றாவின்னு சொல்லக்கூடாது. அப்போ உண்மையான பொண்ணுங்களுக்கு வந்து உண்மையான அது பொண்ணாக தான் இருக்கும். அவனுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கும், அவனுக்கு பிடிச்ச மாதிரி பேசும். அது மாதிரி காலம் கிட்டக்க நெருங்கும் போது இது மாதிரி தொந்தரவுகள் பொண்ணுங்களுக்கு இருக்காது. அப்போ வந்து சயின்டிஸ்ட் தான் இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும்.
இயற்கைக்கே எதிரான விஷயம் ஆயிடுமே சார்.
இயற்கைக்கு எதிரான விஷயம்னா பொம்பளைங்க தொந்தரவு இல்லாமல் இருக்காங்களே. யார் பொம்பளை உண்மையான பொம்பளையா? லாரியில் ஒரு அடிபட்டாதான் பேட்டரியெல்லாம் வெளியே வந்து விழுந்தாதான் இந்த ரோபோவா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். பொண்ணா ரோபாவான்னு.
அந்த மாதிரி ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
அது மாதிரி ஆனால் ஒழிய இந்த செக்ஸுக்கு தீர்வு கிடையாது. எல்லாம் அவங்கவுங்க சௌரியத்துக்கு. ஆண்கள் மேலே குறை சொல்கிறவங்க ரொம்ப கவனமாக வந்து குறை சொல்லி கவனத்தை கவர்ந்துக்கிறவங்க. ஏன் இவ்வளோ நாள் சொல்லலை அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நிறைய விஷயத்தை அப்போ நடந்தது இப்போ ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு. எல்லாம் மார்க்கெட்லாம் முடிஞ்சோன்னு சொல்கிறது எதுக்கு சொல்லணும்? அது எதுக்கு தேவையில்லாத புகையை கிளப்பணும்? எல்லாம் கண்ணை கசக்கிட்டு இருக்கணுமான்னு. என்னன்னா இதெல்லாம் இருக்கிறது, இதெல்லாம் பப்ளிக் பார்க்கும்போது அவங்கவுங்க ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், தன்னை பார்த்துக்கணும். பூமியே ரொம்ப வன்முறை நிறைந்தது. அதுவும் பெண்களுக்கு கடுமையான வன்முறை நிறைந்தது, ஆபத்து நிறைந்தது, மிக மோசமானது. ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருந்துக்கணும். அவங்க ஜாக்கிரதையாக இருந்து தான் ஆகணும். அவங்க ஒரே டைமில் ஆண்களை அட்ராக்ட் பண்ணியும் ஆகணும். ஆனால் யாரும் நம்மளை டச் பண்ணிடக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்காங்க. நீங்கள் போய் இப்போ கேளுங்களேன், ஏன் ஸ்லீவ்லெஸ் போட்டுறீங்க, நாங்கள் பார்க்குறதுக்கு தானேன்னு. இல்லை, என்னை பார்க்கணும், யாரும் கிட்டக்க வந்துடக்கூடாது.
அவங்க ஒரு அட்ராக்ஷன். ஒரு புடவையை வாங்குறாங்க, அந்த புடவை எல்லாரும் திரும்பி பார்க்கணும், அவங்க ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலை திரும்பி பார்க்கணும். நீ பார்த்துட்டு போ, ஆனால் இங்கே வரம்பு மீறாத. இது மாதிரி ஒரு சிக்கலான மனநிலை அவங்களுக்கு. இவனுங்களுக்கா நிழலை பார்த்தாலே டென்ஷன் ஆகிடுவாங்க ஒரு ஏஜில். அதுக்கப்புறம் இப்படின்னு காலம் காலம் கடந்து போய் ஒரு கட்டத்தில் நிழலை பார்த்தா நெருஞ்சமாகவே பக்கத்தில் பொண்ணுங்க இருக்கும்போதே வந்து செயல்பட முடியாத அளவுக்கு போயிடுறாங்க. செயல்படுத்த முடியாத காமத்துக்கு போயிடுறாங்க. செயல்படுத்த முடியாத காமம் வந்து தொந்தரவு பண்ணாதானே அதுவும் தொந்தரவு பண்ணும். அப்படினால காமத்தை செயல்படுத்த முடியாது, மனசில் காமம் நிறைஞ்சிருக்கும். இது பெரிய சப்ஜெக்ட்டுங்க, ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். ரொம்ப இதை பற்றியெல்லாம் இந்த கமிஷன் கிமிஷன்லாம் என்ன, அப்போ ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் ஒரு கமிஷன் வைக்க வேண்டியது தான். மருத்துவக் கல்லூரி கமிஷன், அதில் யார் யாரெல்லாம் வந்து தொந்தரவானாங்க, காலேஜு லேடிஸ் காலேஜில் யார் யாரெல்லாம் தொந்தரவானாங்க, பாலியலில் சின்ன பிள்ளைங்கள ஏஜே சரியாக அதுக்கு அந்த மெச்சூரிட்டியே இல்லாத பிள்ளை டைமில் பண்ணதெல்லாம் எடுத்து பெரட்டினீங்கன்னா அது ஒரு மலை அளவு அடுக்கணும், இமயமலையை விட பெரிய ஃபைல் அடுக்கணும். அதனால் இது வந்து சினிமா ஃபீல்டுங்கிறதுனால நீங்கள் கேட்குறீங்க.